விளக்கம். ஆத்தூர்.
பா, ஆத்தூர் வராங்க சாமி.
கருப்பசாமி, கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கணும். யாரு? கணவன் இறந்துருக்கணும்.
இதுல யாருப்பா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது? நீங்களாம்மா? அத்தம்மா போய் நில்லுங்க.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, இங்கிட்டு வாத்தாயே.
அம்மா ஓரமா நில்லுங்க.
உன்னுடைய மக்களை பார்த்தேன், இங்கிட்டு வாத்தாயே. உன்னுடைய கட்டுமனை ஆராய்ஞ்ச இன்னைக்கு உக்காருதாயே. உன் தகப்பன் நான் இருக்கிறேன் தாயே. கருப்பசாமி, உன் கட்டுமணி ஆராய்ஞ்ச இன்னைக்கு உன் கட்டுமணிலையும் பல பிரச்சனை, பல சோதனை, இன்னைக்கு பல அவமானம் ஓட்டுட்டு இருக்கிற. ஆனால் கருப்பசாமி, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும். இன்னைக்கு எல்லாம் என்னை கொல்ல பார்க்குறாங்க. ஆமானா ஆமா, பொய்யினா பொய்ன்னு சொல்லு. போய் தொட்டு கும்பிடு போ. கருப்பசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். கருப்பசாமி, இன்னைக்கு எனக்கு வேலை வட்டி இல்லை. இன்னைக்கு 10 ரூபா சாப்பிட கூட வழி இல்லை. இன்னைக்கு 4 பேர் சொந்த பந்தம் எனக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கருப்பசாமி, உங்க அட்டுமனைக்கு வந்திருக்கிறேன். எனக்குன்னு படி அளக்க ஆள் இல்லை. நீ தான் எனக்கு படி அளக்கணும்.